Hello lovely gamers, welcome back. இது உங்கள் KGF Tamil. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டேட் பார்த்தீங்கன்னா வீடியோ வரும். என்னடா காட்டுக்கு மறுபடியும் டூருக்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அது இல்லை கைஸ், ஓகேங்களா? மஞ்சள் அறுத்துட்டு வர போகிறோம், ஓகேங்களா? எது எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா மாங்காய் பழம் பழுக்க வைக்க, ஓகேங்களா? மாங்காய் பழம் பழுத்து சாப்பிட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம், ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, மஞ்சள் அறுத்துட்டு வர போகிறோம், ஓகேங்களா? சில பேருக்கு மஞ்சினா என்னன்னு தெரிஞ்சிருக்காது. பார்க்க பார்த்தீங்கன்னா போங்க, நீ மட்டும் மாடா போகிறேன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இல்லை பின்னால் ஒரு கூட்டமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மாமா பையன் மச்சான் எனக்கு. இவன் வந்து பார்த்தீங்கன்னா என் ரெண்டாவது தம்பி, அவன் தான் மூணாவது தம்பி. பார்த்துங்க என்னோட தம்பிங்களே, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா எல்லாம் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மோட்டர் சைக்கிளில் படா படமாக இருக்கானுங்களா. சரி, எப்படி இப்படியே போகலாமா, கைக்கு மாட்டிச்சுன்னா என்னடா பண்ணுறது? கேஜிஎஃப் வா பார்த்துக்கலாம். அப்புறம் எப்படி கேம் ஆடுறது, எப்படி வீடியோ போடுறது, ஸ்டார்டிங்லேருந்து எடுத்து வந்துக்கலாம். சரி, இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரண்ட்டில் வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கேன். ஓகே, எப்படியே போகலாமா இல்லை இந்த மாதிரி இடத்த உங்களுக்கு காட்டுமா? வேணாம், இப்படியே போகலாம். அப்போ தான் கொஞ்சம் பேசிட்டு நல்லா ஜாலியாக போயிட்டு இருக்க முடியும். அப்படியே ஸ்டைலுக்கு ஃபோட்டோ கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கலாம். இல்லை நீங்களும் பாருங்கள், ஓகேங்களா? இருங்க, நீங்களும் உள்ளே போய் பாருங்கள். ஓகேவா கைஸ்? வாங்க பாயட்டோம். ஓகே இருங்க, சப்பாத்தி களி காட்டுறாங்களாம், பாருங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. சப்பாத்தி களி, ஓகேங்களா? எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? இது இருக்குது பாருங்கள். குச்சி ஒன்று எடுத்துகிட்டு வந்துக்கிறோம், ஏன்னா அதில் முள் தொட முடியாது, ஓகேங்களா? அந்த சப்பாத்தி களியில் ஒரு பூ வரும், முன்ன அதை சாப்பிட்ட மாதிரி இது பழம், ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா முள்ளாக இருக்கும். அது வந்து பழத்தை வந்து அடித்து தேய்ப்பாங்க. தேய்ச்சா உள்ளேருந்து சிவப்பு கலர் நிறைய வரும் ரத்தம். பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தி களி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம். அது சிவப்பாக பழம் இருக்கும். அது வந்து தேய்ச்சா கையில் ரத்தமாக வரும். அது ஒரு கை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிவப்பாயிடும், சாப்பிட்லாம். ஏன்னா நான் பாதி தூரம் போயிட்டு வரேங்க சிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டேன், ஓகேங்களா? பாஸ் பண்ணிட்டு வீடியோ பாஸ் பண்ணிட்டு நான் பாட்டுன்னு போயிட்டுருக்கிறேன், ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு, ஓகேங்களா? இங்கே கீழே பாருங்கள், இந்த இடத்துல தண்ணி வரும். இந்த இடத்துல எது கட்டினாங்கன்னு தெரியல, பட் தண்ணி ஊருக்குள்ளே வரக்கூடாது என்னன்னு கட்டிட்டாங்களோ. ஓகே, நம்ம போகலாம் வாங்க. முள் இருக்குது பார்த்து வாங்க சீக்க. இதெல்லாம் மாட்டுச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே ரத்தம் பல பல பலன்னு பார்த்தீங்கன்னா பூச்சி வீசி விட்டுரும். ஆனால் காடு ஃபுல்லாக இதுதான் இருக்கும், ஓகேங்களா? நம்ம போயிட்டு வருவோம் வாங்க. தெரியாமல் வீடியோ பாஸ் பண்ணிட்டேன், நிறைய விஷயம் சொல்லிகிட்டே வந்தேன், வீடியோ பாஸ் பண்ணது மறந்தே போயிட்டேன். It's okay, வாங்க பார்த்துக்கலாம். கேஜிஎஃப் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இப்படி தான் பெருசான இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? எப்படி இருக்குது பாருங்கள், முள் வெறி கொண்டு போகிற மாதிரி இருக்குது. ரைட், வாங்க வாங்க வாங்க, ஃபாலோ மீ காய்ஸ். நல்லா இப்படி வந்துட்டு இருக்கீங்க? ஓய் வா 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 வா. எல்லாம் முடிஞ்ச கரே கரேன்னு தெரியுதா? அது ஷேடோ காய்ஸ், ஓகேங்களா? அங்கே ஒரு பாறை இருக்கின்றது, தெரியுதுங்களா?
ஆ வா. ஏய் கீழே சீக்கிரம் இருக்குது, 10 வா, சீக்கிரம் இருக்குது, 10 வா. இது ஒரு விதமான சீக்கை காய்ஸ். இது ஒரு ரகம். என்ன ரகம்னு சொல்லிட்டு கேட்காதீங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது ஓகேங்களா. இது ஒரு சீக்கை. மனுஷன் நிறையா விதமாக இருக்கிற மாதிரி சீக்கிரம் நிறையா விதம் இருக்குது.
வீக்கன்றது
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இருக்குது கைஸ் ஓகேங்களா. இந்த கொக்கி சந்தை காயெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா சூடு கோட்டை ஓகேங்களா. அந்த மரத்துக்கெல்லாம் போயிட்டு பிக்னிக் பண்ணலாம்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். போகலாமாடா பிரவீனா? பார்த்து வா பார்த்து வா பார்த்து. ஐயோ ஐயோ மாட்டிக்கிச்சுடா, பார்த்து வாங்கடா. டேய் கொம்பேஸ் நேரம்னா வந்து அடியாதா, என்ன பண்ணுற நீ? அங்கே பாருங்க எப்படி ஸ்லோவாக நடந்து வந்துட்டு இருக்கான் பாருங்க. திம்மக்களி வா. ஆ உண்டகளியா வா வா. சரி ரைட்டு வா. அச்சோ எப்படா போகிறது டேய்? ஆ வந்துச்சு வந்துச்சு. இங்கே பாருங்க சடே வெறி கொண்டு இருக்குல்ல. கேஜிஎஃப் எங்கேயோ கூட்டின்னு போகிறான்னு நினைக்கிறீங்க, ஏதோ பொதூருக்குள்ளே கூட்டின்னு போகிறான், என்ன பண்ணுறான்னு தெரியலன்றீங்க. ரைட்டு வாங்க, எங்கே போகிறோம் நம்மளே தெரில. மஞ்சு தேடி தான் போயிட்டுருக்கோம். அந்த மஞ்சே மஞ்சே என் கண்ணில் காட்டு மஞ்சே, ஓடு ஓடு. இந்த மஞ்சை போய் எடுத்துகிட்டு வந்து மாங்காய் பழத்தை கீழே விழாமல் அறுத்து அந்த மஞ்சியில் போட்டு காற்று வராமல் அமுக்கி அதை பழுக்க வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், ஒரு டேஸ்ட்டு வரும். ஆ மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி பிடிக்குது பாருங்க. என்னோடய உடம்புல காட்ட முடியல காட்ட முடியல ஓகேங்களா. இங்கே பாருங்க எப்படி பிடிச்சிட்டு இருக்குன்னு.
ஏய் வாடா மஞ்சி இங்கே
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க வந்துச்சு. இங்கே பாருங்க மாட்டிக்கிச்சு. இவனுக்கு விட்டவனே மாட்டிக்கிச்சு பாருங்க. எப்படி மாட்டுது மட்டும் பாருங்க. எங்கடா இருக்க?
இதோ மஞ்சி தான் இதெல்லாம். ஆனால் காஞ்ச மாதிரி வேணும்னாரு.
ஓகே வாங்க
சாமி இங்கே ஃபோன் பண்ணி வீடியோ கால் பண்ணி சொல்கிறேன், தாடி காட்டலாம்.
கேருங்க கைஸ்.
காஞ்சி மாதிரி தான் வேணும் மஞ்சுனா.
மஞ்சு காஞ்ச மாதிரி தான் வேணும் ஓகேங்களா. இதுதான் மஞ்சு ஓகேங்களா.
பச்சை மஞ்சள் வச்சு என்ன பண்ணுவேன்? காஞ்சி இருந்தால் தான் பழுக்கும்.
இப்படி தான் இருக்குது மஞ்சும் ஓகேங்களா. பில்லு மாதிரி இருக்கான்னு நினச்சிங்க, அப்படி தான் இருக்கும். இதுதான் மஞ்சு ஓகேங்களா. வாங்க இன்னும் கொஞ்சம் மேலே போகலாம். இதோ இங்கே ஒரு பிரிட்ஜு கட்டி வச்சுருக்காங்கப்பா, பார்க்கவே இல்லை நானே. இதோ பாருங்க பெரிய பிரிட்ஜு. வாங்க ஒரு வாக்கிங் போய்ட்டலாம் பிரிட்ஜ் மேலே.
வலி வலி வலி
ரைட் செம்ம. இங்கெல்லாம் எங்கெங்கேயோ வழி போதப்பா. எங்கெல்லாம் போய் தொலைஞ்சிட்டுன்னு வச்சுக்க யார் நம்மளை வந்து காப்பாற்றுவா? நம்ம அந்த வழியே போயிட்டு தான் சேஃப்டி. ஓகே ரைட். எல்லாம் இருக்கான் நம்ம மச்சான், வலிக்குதா? ரைட் வாங்க போகலாம். ஓகே காய்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஓகேங்களா. இதே மாதிரி உங்களுக்கு எதனா வீடியோ வேணால் சொல்லுங்கள், கண்டிப்பாக போயிட்டு வரலாம். சரி போகலாமே போகிறோம், இவங்களுக்கும் ஒரு அட்வென்ச்சராக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இங்கே பாருங்க பாருங்க கைஸ். பார்த்தோடே பார்த்தோடே கிசாரா கொம்பே தட்டி ஏதோ காய்ஸ் அது வந்து பார்த்து புச்சிச்சுன்னு வச்சிங்களா, அப்படியே சும்மா பக் பக் அப்படியே புச்சி இருக்கும், அப்படியே கறி வர்ற மாதிரி.
பூந்தோட்டத்தை தான் ரெடி பண்ணுறாங்க.
ஓகே ரைட். எங்கே பாருங்க இது இருக்குங்களே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடப்பம் ஓகேங்களா. பூந்தொடப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொம்மைக்காய் நாங்கள் சொல்லுவோம் ஓகேங்களா. இதெல்லாம் 10th படிக்கிற விளையாடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சா பாருங்க, உடைக்கிறேன், உள்ளேருந்து வரும் ஓகேங்களா. இங்கே பாருங்கள் இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா ஒரு பொம்மைக்காய். இதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த ஓகேங்களா ரெண்டு பேர் வச்சு விளையாடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொம்மை இதே மாதிரி எடுத்துகிட்டு ரெண்டு சண்டை போடுவோம். இப்படி இப்படி சும்மா இப்படி தலையிச்சு எது உடைதோ அதை அவுட்டு சொல்லிவிடுவோம் ஓகேங்களா. இந்த மாதிரி இருக்குது. பட் அது பேர் என்னன்னு எனக்கு தெரியல.
சூடு காட்டில் தான் இருக்காது.
வாங்க வாங்க வாங்க, இங்கே பாருங்க கைஸ் எப்படி இருக்குது பாருங்க, வெறித்தனமாக இருக்குது. வெறி கொண்டு போக முருகேசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. முன்ன நான் இந்த இடத்துல ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன் கார்த்திகை தீபம் ஓகேங்களா. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடு ஏறி போனோம் உச்சி காட்டுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்டஸ் வச்சுருந்தோம். பட் இப்போ வைக்கல. இங்கே பாருங்க, அவன் கீழே அடிக்கடி குஞ்சுறான், என்ன பண்ணுறானே தெரியல. நீங்கள் பாருங்கள் ஃபோக்கஸ், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்கான் பாருங்கள்.
பார்த்து பார்த்து பார்த்து.
ஏன் என்னாச்சே பார்த்து வா கிஷோரா, ஏறி வருவியா?
அவன்லாம் கில்லி. அவன்
வா, கொம்பு வச்சுன்னு ஊனினே இருக்கிற நீ எல்லாம் பாரு யூடியூப்பில் போதும் அப்படியே பாருங்க கைஸ் ஓகேங்களா. யார் எப்படி இருக்கும் என்ன மாதிரி இருக்கும் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஜாலி கைஸ், இதெல்லாம் நீங்களே பாருங்கள். ஒரு நீங்களே இந்த மாதிரி அட்வென்ச்சர்லாம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க, வேணான்னு சொல்லலை. நீங்கள் வந்தீங்கன்னா போயிட்டே வருவோம். அரே பாய், ஏ பால் தர கீழெல்லாம்
அவர் இட்டுன்னு போவார்.
இதோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மஞ்சி தான்டா பாருங்கள் மஞ்சி.
ஆ ஆமாம்மா.
ஆனால் காஞ்சி மஞ்சி தான் வேணுமே நம்மளுக்கு. ஆ வாடா கத்திச்சோடா கத்திச்சோடா, வாடா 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 தோலா. எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? இதோ இருக்குது. இதுடா நாலே மஞ்சி தான் இது காஞ்சி போகுது. ஏய் கிஷோர் அறுத்துக்கிறியா பாரு. இங்கே போகலாமா இல்லை அங்கே போயிட்டலாமா?
போ போ போ, பாரியாண்டு இருக்கும் பார்.
சரி வாங்க பாறாண்ட போகலாம் ஓகேங்களா. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஓகே கைஸ், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம பாறையாண்ட போயிடலாம். வந்தது கால் ஓகேங்களா.
சரியா? சரி வந்து இங்கே இருக்குது, இங்கே இருக்குது விடு.
ஏ பத்தாவது வா, மேலே போயிட்டு வரலாம். மேலே போயிட்டு வர பார்த்துக்கலாம் வா.
அர்த்தன் போயிடலாண்டாப்பா சொல்லு.
வேணாம் வேணாம், மேலே போயிட்டு வரலாம் வா.
வா,
கொஞ்சம் தூரம் தான் நான் போயிட்டு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுத்துலாம் ஓகேங்களா. இதுதான் கைஸ் மஞ்சி. இது பாருங்கள், இதெல்லாம் தான் மஞ்சி ஓகேங்களா.
அதில் தான் பழம் பழக்க வைக்கிறது.
இதெல்லாம் பழம் பழம் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகும். இது காஞ்சி பழம் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துன்னு போயிட்டு ஒரு பொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பழம் ஓகேங்களா கீழே போட்டு அது மேலே எதனா பழம் வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மேலே மஞ்சி போட்டு பழுவாங்க. அப்படியே வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பொட்டியை மூடிடுவாங்க. அந்த ஆவி வரைக்கும் என்ன பண்ணும், இந்த மஞ்சி வச்சதுக்கும் அந்த ஆவி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பழம் வந்து பார்த்தீங்கன்னா குபின்னு பழுத்துரும். அப்படியே அப்படியே குபி குபின்னு பழுத்துரும் ஓகேங்களா. அடிக்கடிக்கு இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு போனால் தானே ஓகே. இந்த மாதிரி இடத்துல தான் கைஸ் ஓகேங்களா. இந்த மாதிரி இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வரும். தண்ணி வரப்போல கூட்டு போகலாம்னு நினச்சா முடியல. இங்கே பாருங்க, எவ்வளோ ஏத்தா மரம் மாதிரி இருக்குது, சைங்க நேராக ஏறி போகிற மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இது பாருங்க, பாம்பு மாதிரி நினைக்கல.
டேய் அப்பா நீ வாடாப்பா, நீ ஏறி வாடா.
இங்கே பாருங்க, அவன் அங்கேயே இருக்கிறான். அடாப்பா.
இது ஒன்று.
ஓகே, அங்கங்கே பாலத்தை கட்டி வச்சுக்கிறானுங்க.
இல்லை தண்ணி தண்ணி வர இடம்
ரைட் ஓகே கைஸ், இடி விழுந்த காண உங்களுக்கு சொன்னாலே தெரியல, அது வீடியோ ரெக்கார்ட் பண்ண மாதிரி போச்சுன்னு தெரியல. இடி விழுந்த காணாது. இடி விழுந்த உடனே காடு பார்த்தீங்கன்னா இடி தெரியல, மழை பெற போய் இடி அது வந்து பார்த்தீங்கன்னா மேலே விழுந்த உடனே காட்டுலேருந்து பாதி அப்படியே சரிஞ்சிடுச்சு ஓகேங்களா.
வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா இந்த அட்வென்ச்சர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பார்க்கலாம் எத்தனை பேர் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. வாவ், நல்லா இது ரொட்டிகள் மாதிரி இருக்குது. வந்துட்டோம். இப்போதான் பாதி வந்துருக்கோம். ஏறி வாங்க போகலாம். ஓ ஓ, துன்பம் இல்லை துயரம் இல்லை, kgf tamilan இருக்கையில்லைன்னு பார்த்தீங்கன்னா ஓடுறாஜா ஓடுறாஜா. அரே பாய், இங்கே பாருங்கள் டவுன்லேருந்து கிஷோர் என்ன பண்ணுற? ஊவா பாருங்க பாருங்க, என் லாஸ்ட் டைம் எங்கே வரான்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்க. ஜூம் பண்ணுற பாருங்க, ஜூம் பண்ணி கூட தெரியல அவன். டே கீழே ஏடா
மறைஞ்சுனுங்கிறான்.
எதுக்கு இல்லைனா வா, நாங்கள் கிளம்புறோம். ஓகே நாங்கள் போகிறோங்க.
அவன் காஞ்சிக்கிறவன்.
சரி உக்காந்துக்கோ, அங்கேயே உக்காந்து நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
இந்த மஞ்சு
இந்த வந்துச்சா மஞ்சு வந்துச்சு, வா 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 வா.
ஏய் ஏறி வாடா டேய்.
ஆ வா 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 வந்துச்சு வா. ஓகே காய்ஸ் பாருங்க, எங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணி விடுங்க. எங்கே இருக்குது எங்கே இருக்குது பாருங்க. அதரா பெட்டா. அரே பாய், எங்கே இருக்குது எங்கே இருக்குது வாங்க வாங்க. இங்கே இருக்கா? அது இருக்கு பாருங்க நம்மளோட வீடு, வெள்ளை கலரில் அது தெரியுதுங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லியில் இருக்க வீடு. எவ்வளோ ஜூம் ஆகுது பாருங்க, 10 இதில் ஜூம் ஆகுது அப்படியே பாருங்க. அதான் ஓகேங்களா. இங்கேருந்து அவ்வளோ க்ளீனாக தெரியுது கைஸ். ஓகே, HD 180p quality இருந்துச்சுன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பிரிட்ஜு தெரியுது பார்த்தீங்களா? எங்கள் வெள்ளூரே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரிட்ஜ் அதுதான். ஒரு ஊர் நீட் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜ் இருக்குது ஓகேங்களா. ஊர் தெரியல, உங்கள் ஊர் எவ்வளோ நீட் இருக்கோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு பாச்சுக்கோ பிரிட்ஜு ஓகேங்களா. பாருங்கள் வந்தாச்சு. மஞ்சு இருக்கின்றது, அறுத்துக்கொள்ளுங்கள், எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கொள்ளுங்கள். இங்கே பாருங்கள் அப்படியே குவிஞ்சு கிடக்கு மழை போகலாம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே போகலாமா? போனோன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2 hour 3 hour ஆகும். ஏறி போகணுமே நம்ம. It's me படா படான்னு. ஓகே வெயிட் பண்ணுங்க கைஸ். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது மஞ்சா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ண வேண்டிய கொஞ்சம் நேரம் இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பண்ணிட்டு வந்துடுறேன். டிஸ்கஷன் பண்ணியாச்சு. குச்சி வேணாம், வெறும் பில்லு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க என் தம்பி பில்லு பிடுங்கி வச்சிருக்கான் ஓகேங்களா. இதுதான் மஞ்சி, நீங்களே பாருங்கள். என்னடா வைக்கோல் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வைக்கோல் மாதிரி தான், பட் வைக்கோல் இல்லை ஓகேங்களா. இங்கே பாருங்கள், ஒரு வெறித்தனமாக இல்லை சவுண்ட் வந்து பாருங்கள் ஓகேங்களா.
சரி நான் போய் பார்த்துட்டு வரேன், இங்கே இரு.
இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் நம்ம எடுத்து வைக்க போகிறோம்.
வாடா சிங்கத்தை
இந்த மூட்டையில் ஃபுல்லாக கொண்டு வர சொல்லியாரு எங்கள் அப்பா. என்ன பண்ணுறது, சரி எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். இங்கேருந்து நான் கீழே போகிறதுக்குலாம் வீடியோ எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அப்லோட் பண்ணுறது தான் வேலை ஓகேங்களா. ஒரு பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் இருக்கும் ஓகேங்களா. நீங்களே பாருங்கள், எல்லாம் வெறித்தனமாக இருக்குது. இங்கேருந்து சிக்னல் வீடியோ கால் போட்டேன் எங்கள் அப்பாவுக்கு அப்படியே வந்து வெளியே நின்னுறாங்க ஓகேங்களா. ஓட்டாண்டா அப்படி வந்து இங்கேருந்து எப்படி இருக்கு எப்படி இருக்கு என்ன பேசணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, அவன் மஞ்சள் ஆடுறதுக்கு போயிட்டான். நம்ம வந்து வெட்டியாக பேசினேன், ஆளே காணோம். அது இருக்கான் பாருங்க இந்த பக்கம். அதோ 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 ரைட்டு. தட்டி விடு, சதற விடு. ஓகே கைஸ், இதுதான் மஞ்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லை நாங்கள் இன்னும் கொஞ்சம் மேலே போகிறோம், பார்க்குறீங்களா? போய் மேலே போகிறோம்டா.
போகலாம் போகலாம் இரு போகலாம் இரு.
ஓகே மேலே போகிறோம், பார்த்துக்குங்க. அங்கே போய் பார்த்துட்டு வந்து நம்ம எண்டிங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பேசிடுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். வாங்க இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டு வரலாம் கைஸ். வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம், திரும்பி வந்துட்டோம் சொல்லுங்க. ஓகே போகலாம் வாங்க.
நாங்கள் பாரு, ஏறி வந்து
மேலே போகலாம். அதோ பாருங்க, அதோ பாருங்க, அதோ பாருங்க, என் தம்பி பாருங்க, சட்டை கிழிச்சிட்டு நான் பேண்ட் கிழிச்சிட்டான். ஐயோ போச்சே, செருப்பு கிழிஞ்சு போச்சா?
சரி சரி, ஏறு ஏறு.
முள்ளு மாட்டி செருப்பே கிழிஞ்சு.
காட்டு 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 சொல்கிறேன்.
வாங்க பேஷன் சோவான், சப்பல் கிழிச்சு விட்டு பேசணும். எப்படி ஏறலாமா?
ஆ ஏறு ஏறு ஏறு.
ஏ வாய்ப்பு இல்லை ராஜா,
ஏய் இப்படி போ, இந்த பக்கம் ஏறு, இந்த பக்கம் ஏற முடியாது.
வேணாம், இந்த பக்கம் தானே வழி, இப்படி தான் ஏறுது நம்ம. இப்படிதான்
வா பார்த்துக்கலாம்.
எப்படின்னா ஏறு.
ஓகே கைஸ், இதெல்லாமே மஞ்சு தான், எல்லாமே மஞ்சு தான். நீங்களே பாருங்கள், ஃபுல்லாக மஞ்சு தான். யாரோ அர்த்தம் போயிருக்காங்க வந்து, எல்லாம் பச்சை பச்சையாகவே இருக்குது. ஒன்று காயில் மக்கல, எல்லாம் பச்சை பச்சையாகவே இருக்குது. எங்கடா போகிறீங்க? அவன் பாடா தனியாக போகிறான். டே ஏ
ஏ அது அந்த பக்கம் முள் இல்லாமல் இருக்குது போ.
அவன் இங்கே மாட்டோம், நம்மளை முள்ளு போயிங்க இருந்தா கேஜிஎஃப் தொலைஞ்சிட்டாம்பா, காப்பாற்றுங்கடா சாமிங்களா. வீடியோ இந்த வீடியோ போடுறாங்களுக்குள்ளே யாருன்னா ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க அப்படி. ஏய் பண்ணிட்டு நீங்க போகிறீங்க. யோ சும்மா சொன்னேன்.
ஏ அது வர்றா வர்றா வர்றா.
இங்கே பாருங்க, இதை பாருங்க, மஞ்சு மஞ்சு புடுங்கடா. இதா அதை வந்துச்சு பாரு. எத்து போடு, எத்து போடு, பாக்கெட் போடு, பாக்கெட் பண்ணு.
எட்டு போடுறேன், எட்டு போடுறேன்.
இங்கே பாருங்க கைஸ், மஞ்சு ஓகேங்களா? பாக்கெட் பண்ணு, பாக்கெட் பண்ணு, பாக்கெட் பண்ணு.
அப்படியே
அச்சு போடு. ஏய் பார்த்து வா, பார்த்து வா.
இந்தா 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 இந்தா
ஏய் அவள் தான் பையன் மஞ்சு இங்கே வாடா. டேய் டேய் குண்டா எங்கே போய் நிற்கிறா?
இந்தா பூரா.
இதான் இங்கே ஃபுல்லாக இதுவா ஓகேங்களா? இதான் என் தம்பி எங்கே அவன் தெரிய மாட்டாங்க. அவன் உருவத்துக்கு போய் கரெக்டாக பொதுவில் மறைஞ்சிடான் போல இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக மஞ்சு தான். வெறித்தனம் வெறித்தனம் கிடச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுறேன் ஓகேங்களா? நீங்களே பாருங்க, பயங்கரமாக இருக்குது. ஓகே மஞ்சு நீங்கள் பார்த்துப்பீங்க. இங்கே பாருங்க, புடங்குறாங்க ஓகேங்களா? இங்கே பாருங்க, எல்லாம் புடங்க போயிடறாங்க. நம்ம தான் வீடியோ பேசிகிட்டு இருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு புடங்க போகிறோம். புடிங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் பாட்டு பாட்டு இடத்துல வந்து கம்போஸ் பண்ணிவிட்டு வீடியோ எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு கீழே போய் போஸ்ட் பண்ணுறதா ஒரே ஒரு வேலை. ஓகேவா கைஸ்? இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டீங்கன்னா அடுத்த வீடியோக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 20K family ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Okay, love you, bye bye guys. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மள சொல்லிடலாம். Okay, love you, bye bye. எவ்வளோ நான் கத்தலாம், ஏன்னா யாரும் கேட்க போகிறதில்ல. Okay, love you, bye bye guys. அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம்.